Hi friends, welcome to Gomathi food channel. இன்றைக்கி வீடியோவில் தயிர் வச்சு ஒரு சூப்பராக அட்டகாசமான தயிர் சட்னி தான் நம்ம இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இந்த தயிர் சட்னி மிஸ் பண்ணாமல் எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு கூட ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த சைடிஷ். கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த தயிர் சட்னி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான கெட்டியான தயிர் எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா பீட் பண்ணிக்கலாங்க. ஒரு ஸ்பூனோ இல்லை விஸ்கு வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக நம்ம பீட் பண்ணி எடுத்தோம்னா chutney நமக்கு வேகும்போது திரி திரி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக நல்லா அருமையாக வரும் chutney. இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கட்டி இல்லாமல் ஸ்மூத்தாக இருக்கணும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து இந்த தயிர் சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு வாணலி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கூட ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட ஒரு கட்டி அளவுக்கு பூண்டை சேர்த்துருக்கேங்க. பூண்டை தோலை நீக்கிட்டு ஒன்றும் பாதியமாக இடிச்சும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு விட்டு விட்டு அரைச்சி கூட சேர்த்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்காமல் ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி விட்டு விட்டு அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ பூண்டு வெங்காயம் சேர்ந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வரணும். இந்த சட்னிக்கு இந்த பூண்டோட ஃப்ளேவர் தாங்க ரொம்ப அருமையாக இருக்கும். பூண்டை நல்லா வதக்கி கொடுங்க. அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதுவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டாச்சு. அடுத்ததாக மசாலா பொடி வகைகள் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி கொடுங்க. எண்ணெய் நல்லா கொஞ்சம் நல்லா விட்டு பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா வதக்கி கொடுங்க. இப்போது மசாலா பொடியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டாச்சு. அப்படியே நம்ம டைரெக்டாக இதில் தயிர் சேர்க்கக்கூடாதுங்க. கொஞ்சமாக இதில் நம்ம தண்ணி ஊற்றி திக்காக ஒரு gravy பதம் வர வரைக்கும் நம்ம இதை வேக வச்சுக்கணும். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். மசாலா எல்லாமே நல்லா வெந்து நல்லா எண்ணெய் விட்டு பிரிஞ்சு நல்லா ஒரு gravy பதம் வர வரைக்கும் இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அப்படியே ஒரு 2-3 நிமிஷம் இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி திக்காக ஒரு gravy பதம் போல் இருக்கும். இந்த டைமில் நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். நம்ம பீட் பண்ண தயிரை சேர்க்கும்போது தயிர் சேர்த்துட்டு கை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. இல்லைன்னா அப்படியே கட்டி கட்டியாக ஆகி போயிடும். இந்த மாதிரி தயிர் சேர்த்துட்டு உடனே இதே மாதிரி கை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க.
மறுபடியும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம பீட் பண்ண தயிர் கப்புலேயே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியும் நம்ம சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு தாங்க நான் கொதிக்க வச்சுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கைவிடாமல் ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. தயிர் நமக்கு கட்டி கட்டி ஆகாமல் இருக்கும். பாருங்கள், இப்போ நமக்கு இந்த அளவுக்கு நல்லா வெந்து நல்லா எண்ணெய் விட்டு பிரிஞ்சு ஒரு குழம்பு பதம் போல் இருக்குது. இது நீங்கள் இந்த டைமில் இறக்குனீங்கன்னா இது சாதத்துக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். நீங்கள் சாதத்துக்குன்னு செய்கிறீங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக இன்னும் உப்பு மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா ஒயிட் ரைஸில் போட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இதை நான் இன்னும் கொஞ்சம் திக்காக ஆக்க போகிறேங்க. இதை நல்லா சிம்மில் வச்சு நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நல்லா ஒரு திக்காக gravy போல் இருக்குது பாருங்கள். இது நல்லா சுண்டி வர வரைக்கும் நான் வேக வச்சுருக்கேன். இது ஆறி வந்ததும் இன்னும் கெட்டியாக ஆகி போயிடும். பாருங்கள், சூப்பராக அருமையான தயிரை வச்சு நம்ம தயிர் சட்னி ரெடி பண்ணியாச்சு. வீட்டில் தயிர் இருந்தால் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கு கூட நீங்கள் போட்டு சாப்பிடலாம், அருமையாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் Gomathi food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.